சக்சீடு ட்ரஸ்ட் சார்பில் உலக தாய்மொழி தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்காக நடைபெற்ற கட்டுரை போட்டியின் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. விழாவில் சக்சீடு ட்ரஸ்ட் சார்ந்த அந்தோணி ஆரோக்கியராஜ் வரவேற்புரையாற்றினார். ஸ்ரீதர் முன்னிலை வகித்தார். மருத்துவர் துரைராஜ் தலைமை உரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக எழுத்தாளர் வைரவராஜன் தமிழ் மொழியின் சிறப்பும் தமிழ் மொழியின் தொன்மையும் பற்றிய சிறப்புரையாற்றினார். திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் இரத்த வங்கியில் 100 முறைக்கு மேல் இரத்த தானம் செய்த முரளி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சாதனையாளர் விருது வழங்கினார்கள். சக்சீடு ட்ரஸ்ட் சார்பாக இந்த மாதம் 40 கிலோ அரிசி பையை பிஷப் சார்ஜென்ட் மனநல பாதிக்கப்பட்ட பள்ளிக்கு வழங்கப்பட்டது. தொடர்ந்து கட்டுரை போட்டியில் பரிசு பெற்ற ம.தி.தா இந்து கல்லூரி மேல்நிலைப்பள்ளி, கத்தீட்ரல் மேல்நிலைப்பள்ளி, ஹைகிரவுண்ட் காந்திமதி மேல்நிலைப்பள்ளி, சாக்ரடீஸ் மேல்நிலைப்பள்ளி, பணகுடி புனித அன்னாள் மெட்ரிக் பள்ளி, பணகுடி திரு இருதய மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களும் நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. கலந்து கொண்ட அத்தனை பள்ளிகளுக்கும் சக்சீட் ட்ரஸ்ட் சார்பாக நினைவு பரிசு வழங்கப்பட்டது. ட்ரஸ்டின் செயலர் சையது முகமது ஆசம் நன்றி உரையாற்றினார். விழாவில் கோக் செல்வம், ஆசிரியர் சொக்கலிங்கம், தியாகராஜநகர் செல்வகுமார், NSS திட்ட அலுவலர் சோமசுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ரா அனுஷ்யா, ம.தி.தா இந்து கல்லூரி மேல்நிலைப்பள்ளி. தொடர்ந்து கைகளை தட்டுங்க. மகிழ்ச்சியான கைகளை தட்டலாமா? தொடர்ந்து ஸ்ரீ காந்திரெட்டிஸ் மெட்ரிக் பள்ளி ஏழாம் வகுப்பு மாணவன் விருதினையும் சான்றிதழையும் இப்பொழுது பெற்றுக் கொள்கிறார்கள். தொடர்ந்து சாக்ரடீஸ் மெட்ரிக் பள்ளி பரிசு இப்பொழுது சக்தி ஆவுடையப்பன் பரிசு வாங்கி பெறுகிறார். சான்றிதழை தெரிவிப்போம் கைதட்டி. தொடர்ந்து மேத்திதா, தொடர்ந்து புனித அன்னாள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவி ஹனிலியா மேரிஸ். தொடர்ந்து வாழ்த்துக்கள். தொடர்ந்து சாக்ரடீஸ் மெட்ரிக் பள்ளி. தொடர்ந்து நிறைவாக பரிசு வாங்குறாங்க. கைகள் தட்டி மேல்நிலைப் பள்ளி. தொடர்ந்து ஸ்ரீ காந்திமதி அம்மாள் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். கைகளை தட்டி நாம் அவர்களை பாராட்டு. மாணவர்கள் இருக்கீங்களா? வாங்க எல்லாரும் உங்களுடைய சக மாணவருடைய பங்கேற்பு சான்றிதழ்களை திரு இருதய மேல்நிலை.
இந்த உலக தாய்மொழி தினத்தில் சக்சீட் ட்ரஸ்ட்.